வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பிரபல ரவுடி முகம் சிதைக்கப்பட்டு கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அக்னி பிரதர்ஸ் குழு அடுத்தடுத்து அரங்கேற்றி வரும் பழிக்கு பழி கொலைகள் முடிவுக்கு கொண்டு வரப்படுமா?
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கரியான்புதூர் பகுதியில் முகம் சிதைக்கப்பட்டு கை துண்டிக்கப்பட்ட நிலையில் ஆண் சடலம் ஒன்று கிடந்தது. இதைக் கண்டு அதிர்ந்து போன அப்பகுதி மக்கள் உடனே பல்லடம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற டிஎஸ்பி விஜயகுமார் தலைமையிலான போலீசார் உடலை கைப்பற்றி விசாரணையை தொடங்கினர். தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு சோதனை மேற்கொண்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டன. போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் கொலை செய்யப்பட்ட நபரின் பெயர் வினோத் கண்ணன் என்பதும், சிவகங்கை மாவட்டம் உடையன்குளம் பகுதியைச் சேர்ந்த இவரின் மேல் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் தெரியவந்துள்ளது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா விசாரணை நடத்தியதில் காரில் வந்த 5 பேர் கொண்ட கும்பல் வினோத் கண்ணனை விரட்டிச் சென்று சரமாரியாக வெட்டி கொன்றது விசாரணையில் தெரியவந்தது. கொலையாளிகளை உடனடியாக பிடிக்க 3 தனிப்படைகள் அமைத்த போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கினர். இந்நிலையில் போலீசார் விசாரணையில் பழிக்கு பழியாக அரங்கேறி வரும் திடுக்கிடும் கொலைகள் குறித்த அதிர்ச்சி தகவல் தெரிய வந்துள்ளது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஆலங்காடு பகுதியைச் சேர்ந்தவர் அக்னிராஜ். சட்டக்கல்லூரி மாணவரான இவர் கடந்த 2021ஆம் ஆண்டு மைனர் மணி என்பவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் 9வது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார். மைனர் மணியின் ஆதரவாளர்கள் அக்னிராஜை பழிக்கு பழிவாங்க நேரம் பார்த்து காத்திருந்தனர். 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 5ஆம் தேதி ஜாமீனில் வெளியே வந்த அக்னிராஜை சுற்றி வளைத்த மைனர் மணியின் ஆதரவாளர்கள் சரமாரியாக வெட்டி கொலை செய்தனர். இதற்கு பழிவாங்க வேண்டும் என திட்டமிட்ட அக்னிராஜின் நண்பர்கள் அக்னி பிரதர்ஸ் என்ற ஒரு குழுவை தொடங்கினர். அக்னிராஜ் வழக்கில் தொடர்புடைய பரமசிவம், ஆகாஷ், அழகுப்பாண்டி ஆகிய மூவரை அடுத்தடுத்து தலையை சிதைத்து வெட்டி கொலை செய்தனர். இந்நிலையில் பல்லடம் அருகே உள்ள பேக்கரியில் வினோத் கண்ணன் மற்றும் பொன்னையா ஆகிய இருவர் பணியாற்றி வருவதை அறிந்த அக்னி பிரதர்ஸ் குழுவினர் அவர்களை கண்காணித்து வந்துள்ளனர். இருவரையும் கொலை செய்ய திட்டமிட்டு சென்றபோது பொன்னையா தப்பிச் சென்று விட்டார். சிக்கிக்கொண்ட வினோத் கண்ணன் அவர்களிடமிருந்து தப்பிக்க முயன்று ஓடியுள்ளார்.
அவரை துரத்திச் சென்ற 5 பேர் கொண்ட கும்பல் கரையாம்புதூர் பகுதியில் தலையை வெட்டி சிதைத்து கொடூரமாக கொலை செய்துள்ளது. இவர் மைனர் மணி கொலை செய்யப்பட்ட போது உடன் இருந்தவர் என கூறப்படுகிறது. அக்னிராஜ் கொலை வழக்கில் இவர் சேர்க்கப்படவில்லை என்ற நிலையிலும் கொலைக்கு இவரும் ஒரு காரணம் என நினைத்து அக்னி பிரதர்ஸ் குழுவினர் இவரை கொலை செய்துள்ளனர். கொடூர கொலையை அரங்கேற்றிவிட்டு பழிக்கு பழியாக 4 முடிந்துவிட்டது என சமூக வலைத்தளங்களில் அந்த கும்பல் பதிவு போட்டுள்ளது. அக்னிராஜ் கொலை வழக்கில் மேலும் 4 பேர் கைதாகி ஜாமீனில் வெளியே வந்து தலைமறைவாக இருப்பதால் இந்த கொலைகள் தொடரும் என கூறப்படுகிறது. போலீசாருக்கு சவால் விடும் விதமாக சமூக வலைத்தளங்களில் போஸ்ட் போட்டு கொலைகளை அரங்கேற்றி வரும் கும்பலை போலீசார் தடுப்பார்களா?